Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் அரிசி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான ரிங் முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரிங் முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கால் டீஸ்பூன் ஓமத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து கடைசியாக ரெண்டு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் தண்ணியில் அப்படியே கொதி வரட்டுங்க. இது கொதி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் வறுக்காத ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மாவு தண்ணி நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கெட்டி பட்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதும் கை பொறுக்கிற சூட்டில் இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா முறுக்கு பார்த்து பிசைஞ்சு எடுத்ததும் இப்போது ஒரு பிளேட்டில் இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பு நல்லா ரோல் பண்ணி ஒரு விரலில் ரோல் பண்ணி ரெண்டு முனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரிங் ஷேப்பு சூப்பராக வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் ரிங் முறுக்காக ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண முறுக்கை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. இல்லைன்னா முறுக்கு சீக்கிரமாக கருகிடும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணும்போது முறுக்கு நல்லா மொறுமொறுன்னு வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு. முறுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரிங் முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி முறுக்கு செய்யாமல் நம்ம ஒரு கப் அரிசி மாவு வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது ரெண்டு வாரம்னாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. இந்த முறுக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.